கிறிஸ்துவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, புத்தாண்டினுடைய தொடக்கத்திலே திருமுழுக்கு யோவானுடைய வார்த்தைகள் இன்று நம்மை அழகாக சிந்திக்க அழைக்கின்றது. யூதர்கள், பரிசேயர்கள், மதத்தினுடைய தலைவர்கள் திருமுழுக்கு யோவானிடம் சென்று நீர் யார் என்பதன் அர்த்தத்தை கேட்கிறார்கள். மெஸ்ஸியாவாகவா? மெஸ்ஸியா இல்லை. எலைஜாவா? ஏனென்றால் மெஸ்ஸியாவுக்கு முன்பாக எலியா வருவார், நான் எலியாவும் இல்லை. பின் நீர்தான் யார்? நான் ஆண்டவருக்கான வழியை ஆயத்தப்படுத்துபவர், அவருடைய பாதைகளை செம்மைப்படுத்துபவர். பரிசேயர் வந்து கேட்கிறார்கள், நீங்கள் யார்? நான் பாலைவனத்தில் ஒலிக்கின்ற கூக்குரல். மனமாற சொல்லி பாலைவனத்தில் ஒலிக்கின்ற கூக்குரல். மெஸ்ஸியா உங்களிடையே இருக்கிறார், நீங்கள் அவரை அறிந்து கொள்ளவில்லை. அவருடைய மிதியடிவாரை கூட அவிழ்க்க எனக்கு தகுதியில்லை. திருமுழுக்கு யோவான் கடவுளுக்கு முன்னால் தன்னையே தாழ்த்தி கொள்கிறார், முழுமையாக தாழ்த்தி கொள்கிறார். கடவுள் தன்னையே தாழ்த்தி கொண்டு மனிதனிடம் வருகிறார். தன்னையே தாழ்த்தி கொண்டு மனிதனிடம் வருகின்ற போது திருத்தந்தை 16ஆம் ஆசீர்வாதப்பர் சொல்லுவார், கடவுளுடைய இந்த தாழ்ச்சியினால் நாம் உருமாற்றம் பெறுகிறோம். நாம் எப்பொழுதும் சக்தி மிக்க மனிதர்களாய் மாறுகிறோம். இந்த உருமாற்றம் பெறுதல் சாதாரண மனித தன்மையிலிருந்து கடவுளுடைய மீட்பை பெற்றுக்கொண்டு உருமாற்றம் பெறுதல், இதுதான் இயேசுவினுடைய இந்த மனித அவதாரத்தில் நடைபெறுகிறது. அவருடைய மனித உரு எடுத்துதலில் நாம் உருமாற்றம் பெறுகிறோம். நாம் புதிய மனிதனாக மாறுகிறோம். நாம் சக்தி மிகுந்த மனிதனாய் உருமாறுகிறோம். அதுதான் இயேசு பிறப்பினுடைய மிக சக்தி மிகுந்த கொடை.
இந்த திருமுழுக்கு யோவானைப் போல இன்று இயேசுவுக்கு சாட்சிகள் தேவை. இயேசுவை சுட்டிக்காட்ட மனிதர்கள் தேவை. திருத்தந்தை ஆறாம் சின்னப்பர் சொல்லுகின்றது போது, இன்றைய நவீநாகரிக உலகத்தில் பேசுபவர்கள், பிரசங்கம் வைப்பவர்கள் அவசியமில்லை, மாறாக சாட்சியம் செய்பவர்கள் தான் வேண்டும். இயேசுவை சாட்சியாக வாழ்பவர்கள்தான் இன்று சக்தி மிகுந்த மனிதர்களாய் மனிதர் முன் வாழ முடியும். இயேசுவை சாட்சி சான்று பகர நாம் அழைக்கப்படுகிறோம். நம் வாழ்வாலும் சொல்லாலும் கடவுள் இங்கே வாழ்கிறார் என்பதை சொல்ல வேண்டும். நம்முடைய செயல்பாடுகளால் கடவுளுடைய பிரசன்னத்தை கொடுக்க வேண்டும், நம்பிக்கையை கொடுக்க வேண்டும். எதிர்நோக்கின் திருப்பயணிகள் என்ற இலக்கோடு தொடங்கியிருக்கின்ற இந்த ஜூபிலி ஆண்டிலே கிறிஸ்துவினுடைய நம்பிக்கையை நாம் கொடுக்கின்ற போது நம்மை சுற்றியிருக்கின்ற மனிதர்கள் மகிழ்ச்சியோடும் சந்தோஷத்தோடும் கிறிஸ்துவை அணுகி செல்ல முடியும். நம்மையே நாம் சாட்சிகளாக உருமாற்றுவோம். எங்களை நேசிக்கின்ற விண்ணகத் தந்தையை உம்மை போற்றுகிறோம். அற்புதமான நாளுக்காக நன்றி சொல்கிறோம். ஆண்டவரே, திருமுழுக்கு யோவானைப் போல சாட்சியாக எங்களை வாழ அழைக்கிறீர். எளிமையும் சாதாரண மனிதர்களுமாகிய நாங்கள் பணத்துக்கும் பொருளுக்கும் பட்டத்திற்கும் ஆசைப்பட்டு சாட்சியம் இல்லாமல் போய்விடுகிறது. ஆண்டவரே, எங்களை மன்னியும். எப்பொழுதும் உமது பிரசன்னத்திலிருந்து சாட்சிய வாழ்வு வாழாமல் நாங்கள் எப்பொழுதும் இருக்காமல் இருக்க வரம் தாரும். எப்பொழுதும் சாட்சிய வாழ்வு வாழ்ந்து உமது பிரசன்னத்தை எங்களுடைய சகோதர சகோதரிகளுக்கு சொல்ல வரம் தாரும். அன்னை மரியே, எங்கள் அன்பு தாயே, திருமகனிடம் எங்களுக்காக இடைவிடாது பரிந்து பேசும். ஆமென்.